Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிரைம் பாயிண்ட் நிகழ்ச்சியில் ஒரு சென்சிட்டிவான கேஸ் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மிஸ்டர் பப்ளிக், அதை டைட்டில், அதாவது வந்து ஒரு பொதுவானவர்கள் வந்து தான் வந்து நம்முடைய சேனல்ல வந்து அவங்களோட கருத்துக்களை முன் வைப்பாங்க. ஏன்னா எப்பவுமே வந்து மூத்த பத்திரிகையாளர்கள், ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படின்றவங்க வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறது எல்லாத்துலேயும் இயல்பாக செய்யறது. நம்ம எப்பவுமே சம்திங் டிஃப்ரெண்டா அப்படின்ற விஷயத்துல வந்து நம்ம முன்னுரிமை கொடுக்குறோம். அவர் வேற யாரும் இல்லை, மிஸ்டர் மோகன். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி, இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் வந்து ஒளிப்பதிவாளராக, குறிப்பாக நியூஸில் வந்து பல்வேறு முன்னணி தொலைக்காட்சி நிறுவனங்களில் வேலை செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சமூக ஆர்வலர். இப்போ இந்த guindy யில் நடைபெற்ற சம்பவம், அரசு மருத்துவமனை, கலைஞர் அரசு மருத்துவமனையில் விக்னேஷ் என்ற ஒரு இளைஞர் வந்து தன்னுடைய தாய்க்கு சரியான சிகிச்சை அளிக்கல அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னு இவன் வந்து அங்கே உள்ள போய் சொல்லி அந்த டாக்டர்கிட்ட வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த balaji ன்ற மருத்துவரை வந்து ஆக்ரோஷமா தாக்குதல், அதாவது கொலைவெறி தாக்குதல் மாதிரி கத்தியில போட்டு குத்திருக்காரு. அவரு சீரியஸ் ஆயிட்டாரு. இப்ப நல்ல நல்ல விதமா அவர் வந்து பொழைச்சுக்கிட்டாரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மருத்துவமனையில் போயிட்டு இந்த மாதிரி சம்பவம் நடந்து கத்தி குத்து பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து மறுக்கவே முடியாது. ஏன்னா இப்போ ஆளாளுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஒன்று. ரெண்டாவது, இதில் ஒரு இன்னொரு விஷயம் பார்க்கணும்னா டாக்டருக்கும் நோயாளிகளுக்கும் ஒரு சுமூகமான ஒரு விஷயம் வந்து எப்பயுமே ஒரு தெளிதல் உண்டாகும். ஒரு நோய், அந்த நோய்க்கான பிரச்சனை இது எப்போ தீரும் எப்போ தீராது, தீரத்துக்கான விஷயம் என்ன இப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் வந்து சம்மந்தப்பட்ட நோயாளிகிட்ட இல்லை நோயாளி உறவினர்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா இந்த எந்த இதுவும் இருக்காது. எனக்கு ஆமாம், ப்ராப்பராக.
அது ப்ராப்பரா இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்.
அதாவது எப்படின்னா இப்போ அவங்க சொல்கிற அந்த மெடிக்கல் வேலை நமக்கு புரியாது. அவங்க சொல்கிற அந்த மெடிக்கல் சப்ஜெக்ட்டோ அல்லது அவங்க சொல்கிற அந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயமோ நமக்கு தெரியாது. ஒரு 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 பப்ளிக்காக வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுவான். டாக்டருக்கும் நோயாளிக்கும் உள்ள அந்த ஒரு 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 நோயை பற்றி ஒரு தெரி ஒரு ஒரு விரிவான விளக்கத்தை கொடுத்துட்டோம்னா அவனுக்கு அந்த பிரச்சனை இருக்காது.
புரிதல் புரிதல்
அவங்க ஒருவேளை அலக்களிக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தோணுது. ஆனால் உண்மையிலே வந்து கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம் இது. கத்தி குத்து அடிக்கிறது, doctor அடிக்கிறது, doctor வந்து ஒரு இறைவனுக்கு நிகராக பார்க்கப்படுற ஒரு ஒரு நபர் அவங்க.
கடவுளுக்கு சமம். ஆ,
ஏன்னா மருத்துவம் தான் வந்து ஆக சிறந்த ஒரு தொழில் இல்லைங்களா? உயிர் காக்கிற அந்த மருத்துவரை வந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப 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 தப்பு. அது
இதுல ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். இந்த விக்னேஷ் பண்ண சம்பவம் வந்து பப்ளிக்கோட சப்போர்ட் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கு. நீங்க பண்ண விஷயம் கரெக்டாக தான், தன்னுடைய தாய்க்காக வந்து ஒரு செஞ்சிருக்கிறாரு. அது வந்து ஒரு நெகட்டிவான விஷயத்தை எப்படி பாசிட்டிவா வந்து இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு பரப்பப்படுகிறது. இது வந்து தவறான விஷயம், கண்டிக்கப்பட வேண்டியது மருத்துவர். ஆனால் இன்னொரு மறுபக்கமும் இருக்கு. இப்போ வந்து நம்ம செய்திகளில் வர்றதை கேட்குறோம். இவர் அங்கே நம்ம போலீஸ் தரப்புல இன்வெஸ்டிகேஷன்ல விசாரிக்கும் பொழுது balaji வந்து நல்ல புகழ்பெற்ற மருத்துவர், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அன்னைக்கு நடந்த சம்பவம் வந்து ஒரு சரியான புரிதல் இல்லை ரெண்டு பேருக்கும். அவங்க அம்மா பத்தி கேட்கும் போது சரியா சொல்ல சில விஷயங்கள் வந்து லேட்டா பண்ணிக்கிறதா கூறப்படுகிறது.
அதுதான் நான் சொல்கிறேன். சில அலட்சியங்கள் மருத்துவமனையில் இருக்குங்க. சில அலட்சியங்கள், அதாவது
இல்ல அந்த அலட்சியம், இதை சொல்லிடுறேன் ஒரே நிமிஷம். இந்த அலட்சியம் வந்து அவர் சொல்லும் போது ஒண்ணு முக்கியமா சொல்லியிருக்காரு, கெஞ்சி கேட்டிருக்கான்.
கெஞ்சி கேட்டிருக்கான் எப்படியாவது எங்க- அதாவது அவனுக்கு என்னன்னா அவங்க அம்மாவை காப்பாற்றணும், அவ்வளோதான் விஷயம்.
ம் கண்டிப்பாக.
அம்மாவை காப்பாற்றணும், ட்ரீட்மெண்ட் நல்லா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இதுக்கு மேல வந்து வாக்குவாதம் லைட்டா முட்டிருக்க, போடா தம்பி நான் பாக்குறேன். அதுக்கு இது இவன் கொஞ்சம் எகுற, நீ வெளியில போலீஸ்காரன் இருப்பான், அவன்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுறா, உன்னால என்ன பண்ணியுமா பண்ணிக்கடான்னு சொல்றதா சொ- கூறப்படுகிறது. இதுக்கப்புறம் அவன் வந்து கடுப்பாயிருக்கான். ஸோ கடுப்பாயி அம்மாவை காப்பாற்ற முடியாதுன்ற எண்ணத்துல வந்து இந்த விஷயத்த பண்ணியிருக்கான். இன்னொன்னு, இந்த ஒரு சப்ஜெக்ட் அப்படியே இருக்கணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போயிருக்கீங்களா?
இல்லை, நான் போயிருக்கேன் ஜூட். கண்டிப்பாக நான் வந்து ஏன் நம்மளே வந்து நிறைய நியூஸில் இருக்க விதமாக நம்ம போயிருக்கோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல நியூஸுக்காக இல்ல, நிறைய பேர் வந்து இந்த யூ இதுல பேசுறவங்க
இல்லை, பொதுவாகவே நான் ட்ரீட்மெண்ட்டுக்காகவே ட்ரீட்மெண்ட்டுக்காகவே என்னோடய உறவினர்கள் அவங்க அட்மிட் பண்ணியிருப்பாங்க.
நம்மளும் ஒன்றும் ஜிஹெச்சுக்கு போற சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். நிறைய பேர் சொல்றாங்க விளிம்பு நிலை மக்கள் போறாங்க, விளிம்பு நிலையில இருக்கிற மக்கள் தான் போறாங்க, அப்படிலாம் கிடையாது.
கண்டிப்பாக
அப்பர் மிடில் கிளாஸும் வந்து ஜிஹெச் தான் நம்பி போறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
யார்கிட்டயும் இன்சூரன்ஸ் கார்டு கிடையாது. இன்சூரன்ஸ் கார்டு இருந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ரெண்டே நாள்ல அதை முடிச்சிருவாங்க, மூணாவது நாள் பேமெண்ட் இருக்காது.
இல்லை நீங்கள் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். சில சில அதாவது சில நோய்களுக்கெல்லாம் வந்து அரசு த மருத்துவமனையில் வந்து தீவிரமாக நல்ல சிகிச்சை கொடுக்குறாங்க.
எக்ஸ்ட்ரானரியா இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு பிரசவம்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆமாம் ஒரு கவர்மெண்ட் தான் ரொம்ப அதாவது வேணுமெட்டே வந்து அதை வந்து சிசேரியனாக இல்லாமல் அதெல்லாம் சும்மா அதெல்லாம் வந்து நம்ம மறுக்கவே முடியாதுங்க.
நார்மல் டெலிவரி கொடுக்குற ஒரே இடம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். சிசேரியன் பண்ண மாட்டாங்க.
அரசு மருத்துவமனையில் வந்து நல்ல ம நல்ல தரமான மருத்துவம் இருக்குது.
அது எந்த ஆட்சியாக இருந்தாலும், அது இந்த ஆட்சியில பண்றாங்க அந்த ஆட்சியில பண்றாங்க இல்ல, எந்த ஆட்சியில இருந்தாலும் அரசு மருத்துவமனை நல்லா வேலை செய்யறாங்க.
அதெல்லாம் இல்லைங்க. மருத்துவம்ன்றது மருத்துவம்ன்றது உடல் நலம் சார்ந்த விஷயங்க. அது வந்து மருத்துவரால் தான் அந்த உடல் நலத்தை காக்க முடியும். அது விட்டுருங்க. அதே சமயத்தில் அதில் வந்து அரசு, இந்த முந்தைய அரசு, இந்த அரசு அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ என்ன கேட்டிங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை வந்து ஏன் மக்கள், பொதுமக்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பயப்படுறாங்க? அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னா அங்கே நடக்கிற சில சில விஷயங்கள், சில அலட்சிய பக்கம் அப்பா பார்த்துக்கலாம், ஏன் அங்கே நிற்காத, இங்கே போ, அங்கே வா, இங்கே வா. மருத்துவர்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் நம்ம இருக்கணும். நம்ம வந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட் கேஸோ இல்லை வந்து உயிர் போகிற நிலைமையில சேர்க்குறாங்களோ அப்படின்னு பண்ண சொல்ல அவங்கள வந்து அட்மிட் பண்ண சொல்ல டாக்டர்லாம் அவங்க இது பண்ணுவாங்க. அதே சமயத்தில் அந்த உறவினர்லாம் ஐயோ என்ன ஆகும் ஏதாவும் சொல்லி பதப்பதப்பில் இருப்பாங்க. அந்த பதப்பதப்பாக இருக்க சொல்ல அவன் அவன் அறிய ஒரு மனநிலை சூழ்நிலை தாங்க. இப்போ இந்த இந்த வெட்டுக்குத்து இந்த இந்த ஸோ இந்த சம்பவம் கூட பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏதோ ஒரு மன உளைச்சலாக தான் இருந்துப்பான் போல இருக்கு. அவன் எத்தனை நாள் வந்து வந்து அவனுக்கு அவனுக்கான ஒரு ரிப்போர்ட், சரியான ரிப்போர்ட் அவங்க கொடுத்தாங்களா கொடுக்கலையா, அதெல்லாம் அழைச்சி
இல்ல அலட்சிய போக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கு. இப்போ நீங்க இவ்வளவு நேரம் உங்க கருத்தை சொன்னீங்க. இவ்வளோ நாளா வந்து நான் வந்து இந்த சட்டன் ஏஜ் வரைக்கும் இல்லை, இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நம்பி தான் இருக்கேன். இப்போ என்னோட ஜிஹெச் அனுபவத்தை சொல்றேன். ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது வந்ததுலேருந்து போற வரைக்கும் ஒரு அலட்சியம் இருக்கு. ஒன்றும் இல்லைடா, என்னுடைய அம்மாவை வந்து அந்த ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போனாங்க. சின்னதாக ஒரு காயம் ஏற்பட்டது. அந்த காயம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க, ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க. கடைசி வரைக்கும் அந்த காயம் என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்லவே இல்லை. அந்த காயம் காயம் வந்து கடைசியில் அவங்களுக்கு சுகர் கிடையாது, பிபி கிடையாது, எந்த வித இதுவும் கிடையாது. எதுவுமே அவங்க ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. எது போய் சொல்லலாம், ஏய் நீ யாரு, என்ன வேணும் உனக்கு, நீ வா போதான் எடுத்தோன்னே
டாக்டருக்கெல்லாம் பேச மாட்டாங்க. அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற ஆயாமா, அங்கே இருக்கிற இவங்க அவங்க, இதுதாங்க பிரச்சனை.
ஆயாமா இவங்க தான். அவங்கள கோச்சிக்கிட்டாலே நமக்கு தேவையான பெட்டு கிடைக்காது.
இல்லை இது இதுதான் இது இதுதாங்க பிரச்சனை இதுதாங்க பிரச்சனை. அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்னா அதுக்கு பொறுப்பு வந்து ஒரு சீஃப் doctor அல்லது அங்கே இருக்கிற ஸ்டாஃப் நர்ஸ் அல்ல அந்த அங்கே இருக்கிற அந்த டியூட்டி பார்க்குற அந்த நேரத்தை பார்க்குற ஒரு டாக்டர்ஸ். ஸோ இவங்களெல்லாம் இவங்களுக்கும் நோயாளிக்கும் தான் சம்மந்தமே தவிர இவங்களுக்கும் அந்த வாட்ச்மேனுக்கும் இல்லை இவங்களுக்கும் மற்ற யாரும் அங்கே இந்த கூட்டுறவங்க பெருக்கிறவங்க அவங்களுக்குலாம் வந்து தொடர்பு கிடையாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க தான் பெரிய இதுவாக இருப்பாங்க.
ம் அவங்க தான் அங்கே டீன் மாதிரி நடந்துப்பாங்க.
ஸோ இங்கே தான் இங்கே சிக்கலாகுது. இங்கே இங்கே தான் சிக்கலாகுது. இங்கே தான் வந்து அவன் இப்போ ஒரு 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 நோயாளி வந்து உள்ளே அவனுடைய அம்மாவோ இல்லை அக்காவோ இல்லை யாரோ ஒருத்தன் உள்ளே இருக்க சொல்ல உள்ளே இருக்கானா இப்போ இருக்கு என்ன எப்படி இருக்காங்க ஏதா இருக்காங்க பார்க்கலான்னு போனால் கூட பார்வை நேரம் பார்வை நேரத்தை தவிர்த்து, பார்வை நேரன்றது ஒன்று கொடுக்குறாங்க, கண்டிப்பாக பார்த்துட்டு எல்லாம் வராங்க. பார்வை நேரம் தவிர்த்து அவனுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கும். நேற்றுலாம் அவன் வந்து ரத்தம் குத்துயிரும் குலையிரமா வந்து சேர்த்தோம், இப்போ நல்லா இருக்கானா நல்லா இல்லையா, நேற்றுலாம் நோயப்பட்டிருந்தாங்க இப்போ நல்லா இருக்கா நல்லா கொஞ்சம் பேச முடியுமா, இருக்கிற எல்லாமே இருக்குன்னு தாங்க செய்யும். அது கனிவா ஏங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துருவாங்க, நல்லா இருக்காங்க, ஒன்றும் இல்லை, ஆ போ நிற்க. ஸோ இந்த பிரச்சனை தான் ஒருவேளை இதுக்கு இருக்கலாமான்னு தோணும்.
ஒரு வேலை இல்லை, இதுதான் நடக்கிறது அரசு மருத்துவமனைகள்ல இதுதான் நடக்குது.
இது இது இதுக்காகத்தான் ஒரு சின்ன ஒரு அலட்சியம்
அதே மாதிரி நீங்க எந்த சுகாதாரத்துறை ஹாஸ்பிட்டலா எடுத்துங்க, கிராமப்புறங்கள மார்னிங் டைம்ல இருக்கவே மாட்டாங்க. அதற்கும் ஒரு விஷயம் சொல்றேன், ஒருத்தரை வந்து அட்மிட் பண்றா காலையில அரக்கோணம் அரசு மருத்துவமனையில கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேல ஒரு டாக்டர்ஸும் டியூட்டில இல்ல. மொத்த ஹாஸ்பிட்டல் அவங்க எந்தெந்த கிளினிக்ல இருந்தாங்களோ அங்கங்க யூனிட் போட்டு நியூஸை போட்டு அடுத்த நிமிஷம் அப்போ வந்து ஹெல்த் செக்ரட்டரி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தார், அவருக்கு தகவல் தெரிவிச்சு இப்போ ஒவ்வொரு நேரமும் சாதாரண பப்ளிக்கால செய்ய முடியாதுல்ல. அதே மாதிரி இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல போய் கேட்டீங்கன்னா ப்ராப்பர் ஒரு ரிப்போர்ட் எடுக்கவோ ஒரு ஸ்கேன் எடுக்கவோ காசு இல்லாதவங்க காசு கொடுத்தாதான் மற்ற வேலைகள் நடக்கும். இப்போ வந்து இவங்க வந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க. கண்டிப்பா வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து விக்னேஷ் சைட்ல நிக்கிற விக்னேஷ் பண்ணது ரைட்டுன்னு நம்ம சொல்ல வரல. ஆனா இப்போ இன்னைக்கு காலையில இருந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க. புறநோயாளிகள் அவுட் பேஷண்ட் அத்தனை பேர் வந்து உக்காந்துருக்காங்க. யோசிச்சு பாருங்க, காலையில வெறும் வயிற்றுல ஒரு டெஸ்ட்டுக்கு வர சொல்லியிருப்பாங்க.
இல்லை, அது அதுக்குன்னு தனி ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க இல்லையா?
ஆ?
புறநோயாளர் இப்போ ஒரு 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 சில பேர் தானே ஸ்ட்ரைக்கில் இருப்பாங்க, எல்லாரும் ஸ்ட்ரைக்கில் இருக்க மாட்டாங்க இல்லையா?
யாருமே வரலையே, இப்போ யாருமே வந்து பேஷண்ட்டை பார்க்கல. யோசிச்சு பாருங்க அந்த நிலைமைய. நீங்க இங்க மட்டும் இல்ல, திருவள்ளூர்ல இப்போ அவங்க வந்து பல்வேறு கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. அரசும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆல்ரெடி பத்தொன்பது ஹாஸ்பிட்டல்ல போலீஸ் பூத்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல ஒன்பது ஹாஸ்பிட்டல்ல ஆல்ரெடி இருக்கு போலீஸ் பூத்து. மீதம் இருக்கிற பத்து ஹாஸ்பிட்டல்ல எல்லா இடத்துலயும் போலீஸ் பாதுகாப்பு போட போறோம். துப்பாக்கி ஏந்திய போலீஸார் பாதுகாப்பு போட போறாங்க. பிளஸ் அந்த டிடெக்டர்லாம் வச்சு செக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் ஓகே. இப்போ இவங்க வந்து துப்பாக்கி கேட்கறாங்க. துப்பாக்கி இவங்களுக்கு தேவையா டாக்டருங்களுக்கு?
இல்லை துப்பாக்கி
இதே எமோஷன் திரும்பும் போது என்ன ஆகும்?
இல்லை இல்லை துப்பாக்கிலாம் கண்டிப்பாக தேவைன்னா அப்போ டாக்டருக்கும் இப்போ இவருக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்டும் இல்லைங்களா?
ம்
துப்பாக்கி இது தேவை கிடையாது. டாக்டருங்க வந்து நோயாளி வர நோயாளிகளுக்கு அவனுக்கு புரிகிற வழியில், அதாவது புரிகிற வழியில் இந்த மாதிரி பிரச்சனைப்பா, இந்த மாதிரி பிரச்சனை, இன்னைக்கு பத்து நாள் ஆகும் சரியாக இருக்கு, ஐம்பது நாள் ஆகும் சரியாக இருக்கு, சரி இந்த மாத்திரை சாப்பிடுங்க, கனிவாக பேசினா போதுங்க.
இல்ல கனிவா பேசினா போதுங்க, ஒண்ணுமே இல்லை, பயப்பட இல்ல.
அதுக்கு தாங்க.
இப்ப எத்தனையோ பிரைவேட் டாக்டர்ஸ் இருக்காங்க.
இல்லை
எத்தனையோ ஒரு குறிப்பிட்ட டாக்டர்கிட்ட கூட்டம் ஜாஸ்தியா வரும். அவர் என்ன சொல்லுவாங்க, கைராசியான டாக்டர்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எனக்கு அந்த மாதிரி நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க கைராசி,
அவர் சொல்லுவாங்க என்னன்னா, அவர் என்ன ஆச்சு உங்களுக்கு, ஓ இப்படியா, இத்தனை நாளா, அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான்.
சில பேர் வந்து பக்குவமா அந்த வீட்டில் யார் தைரியமா இருக்காங்களோ அவங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
இவங்க எடுத்தோன்னே ரிப்போர்ட்டை பார்க்கறதுக்கே ரெண்டு வாரம், அந்த ரிப்போர்ட்டை பார்க்குற வரைக்கும் அந்த பேஷண்ட்டோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியாது.
அதுதாங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு அவசரமாக நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டல், அரசு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், டாக்டரை பார்க்குறது ஒரு எட்டாக்கனியாக இருக்கும்.
ஆமா,
உண்மையில எப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டரை பார்க்கறது முடியாது, நடுவில் தான் நீங்கள் போக முடியும். நடுவில் வந்து இவங்க அவங்க இந்த இந்த வாட்ச்மேனு, அப்புறம் இவங்க ரெண்டு மூணு கடைநிலை ஊழியர்கள்லாம் பார்த்து தான் நம்ம அங்கே போக முடியும்.
ஒரு ஒரு கட்டமா
அதுக்குள்ளே இவன் வந்து என்ன வாங்கி தெரியாது, இதை போய் அங்கே போய் இந்த போய் இந்த டோக்கன் வாங்கிட்டோம், இது டோக்கன் வாங்கிட்டோம், அது வாங்கிட்டோம், இது வாங்கிட்டோம் அப்படி போட்டு அதுக்கப்புறமா தான் இது பண்ணுவாங்க. தவிர வந்து இது இதுக்கு இதுக்கு தான் நான் இதுதான் சொல்ல வரேன்னா, இப்போது மக்களுக்கும் ஒரு டாக்டருக்கும் உண்டான ஒரு நல்ல ஒரு ஒரு சுமூகமான ஒரு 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 அறிவுரையாக கொடுத்து அவங்களை இது பண்ணாதான் சரியாகும்.
இல்ல மக்களுக்கு அறிவுரை சொல்ற அதே நேரத்துல டாக்டர்ஸும் தங்களுடைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம்.
கண்டிப்பாக.
ஏன்னா இதே டாக்டர்ஸ் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றாங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அவங்க எப்படி வேலை செய்யறாங்கன்னு பாத்திருக்கீங்களா? அங்க இந்த மாதிரி பண்ண முடியுமா? அங்க வர பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ இங்க விளிம்பு நிலை மக்கள் வந்து இப்படிதான் நடந்துப்பாங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. அவங்க இவன் ஆயிரம் ரூபாய்க்கு கஷ்டப்படுறான்னா அவன் நூறு ரூபாய்க்கு கஷ்டப்படுவான். இவன் இங்க இரநூறு ரூபாய்க்கு கஷ்டப்படுறான்னா அங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு கஷ்டப்படுவான். ஆனா பப்ளிக்கு தேவை வந்து உயிர் ஒண்ணு தானே, உயிர் ஒண்ணு தானே,
ஆனால் உயிர் ஒன்று தானே, எல்லாருக்கும் உயிர் ஒன்று தானே. ஆயிரம் ரூபாய் வச்சிருக்கணுக்கும் பத்து ரூபா வச்சிருக்கணுக்கும் கோடியாக வச்சிருக்கணும் உயிர் ஒன்று தானே. அந்த உயிரை பாதுகாக்கிறது மருத்துவர் தானே.
உயிர் ஒண்ணு தானே, மருத்துவர் தானே.
அப்போ அந்த மருத்துவர் வந்து அதுதான் சொல்கிறேன், மருத்துவர் வந்து இன்னமும் வந்து மக்கள்கிட்ட ஒரு ஒரு பேஷண்ட் கிட்ட கனிவாக பேசணும்னு தெரிஞ்சு ஒன்றால் நல்லபடியாக சரியாயிடுங்க, கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இருக்குது, இதை போய் பாருங்கள், இந்த ஹாஸ்பிட்டலில் முடியாது, அந்த ஹாஸ்பிட்டலில் போங்க சொல்லிட்டு அவங்க முடிஞ்சு போச்சு. டைரெக்டாக பேச முடிஞ்சு போச்சு, வேறு ஒன்றுமே இல்லைங்க, வேறு ஒன்றுமே கிடையாது இதில். அவனுக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை, அவங்ககிட்ட நான் பணம் காசு கேட்கறானா எதுவும் கேட்கறான் அவன், ஐயா என்னோட அம்மா நான் சேர்த்துருக்கேன் சரியாயிடுவாங்களா, பத பத இப்போ எல்லாருக்கும் இருக்க தானே செய்யும். நான்லாம் வந்து கண்கூடாக பார்த்துருக்கேன். இவன் நானே என்னுடைய குடும்ப உறுப்பினருக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்க சொல்ல நான் தவிச்ச தவிப்பெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா எனக்கு தெரியாது, அவங்க பேசுகிற இங்கிலீஷும் எனக்கு புரியாது, இல்லை ஏதோ ஒன்று ரெண்டு இங்கிலீஷ் புரியும், மெடிக்கல் வேர்டு உங்களுக்கு புரியாது, சக டாக்டருக்குள்ளே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் எனக்கு சொன்னால் எங்க ஒரு மாதிரிங்க இந்த மாதிரி ஆகிப்போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பத்து நாள் ஆகும், ஐம்பது நாள் ஆகும், இல்லை எங்களால் முடியாது, இல்லை இவ்வளோ அமௌண்ட் ஆகும், முடிஞ்சு போச்சு. இதை வந்து அமௌண்ட்டுன்றது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிடையாது, பட் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க இல்லையா?
நீங்க அதே அங்க உங்களுக்கு பதில் சொல்ற அதே டாக்டரை அதே நீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அதே டாக்டர்கிட்ட போய் பாருங்க எப்படி பேசுறாரு.
ம் அப்போ அங்கே பணம் பேசுதுன்றீங்க.
பணம் பேசுது. கவர்மெண்ட்ல வந்து நீங்க ஃப்ரீயா வேலை செய்யல. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம கொஞ்சம் பின்னாடி போவோமே, ஒரு ப இப்போ ரெண்டு மூணு வருஷத்துல வந்து அவர்கிட்ட டாக்டர் ஆயிருக்க மாட்டாங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ப்ளஸ் டூ படிச்ச பசங்க நான் டாக்டரா ஏழைகளுக்கு சேவை செய்வேன், எங்க இருக்காங்க அவங்கெல்லாம்? ஒரு டாக்டரை காட்டுங்க, ஏழைகளுக்கு சேவை செய்யறேன்னா ஒன்னும் எங்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்ல. Chennai யில ரெண்டு பேர் இருந்தாங்கம்மா, ஓஎம்ஆர் ரோட்ல கோவளத்துக்கிட்ட ஒருத்தர் இருந்தார், அஞ்சு ரூபா டாக்டர்ன்ட்டு. நம்ம ராயபுரம் chennai யில் ஒருத்தர் அஞ்சு ரூபா doctor doctor இருந்தார்.
வில்லி பக்கத்தோட ஒருத்தர் இருந்தார். ஆமாம்,
இவங்களை யாராவது ஞாபகம் வச்சிருக்கீங்களா? இவருக்கு இந்த பத்மபூஷன் அவார்டு தரணும், அந்த அவார்டு வரணும்னு யாராவது கேட்குறீங்களா? விவேக் மரம் நட்டாருன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் அவரோட ஞாபகப்படுத்தி, ஏன்னா சினிமா ப்ராப்ளம்ன்றதுனால இந்த மாதிரி டாக்டர்களும் இருந்திருக்காங்களா? இவர்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கும்போது இவர்கள் செய்யற தவறை சுட்டி காட்டுற உரிமை வந்து பொதுமக்களுக்கு இருக்குல்ல. நம்ம வந்து அஸ் எ சிட்டிசனா தான் பேசுறோம். அதே நேரத்துல இவன் விக்னேஷ் செஞ்சது ரைட்டுன்னு சொல்றது தப்பு, அது மாபெரும் தவறு.
தப்பு, மா மாபெரும் தப்பு. அது ரொம்ப ரொம்ப தப்பு, தவறு தவறுங்க. அது ரொம்ப ரொம்ப தவறுங்க, கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம் அது. அதாவது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து கத்தி குத்துனா அப்புறமா ஒன்றுமே இருக்காது.
அது கமெண்ட்ஸ் அப்படியே லேக்ஸ் கணக்குல போகுது.
இல்லை, நான் கேட்க ஒன்றுமே கிடையாது.
ஒண்ணுமே
அது அது அதுக்கு தான் இது வந்து ஒரு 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 இந்த புரிதல் வேணும். அதாவது நோயாளிகளுக்கும் டாக்டருக்கும் ஒரு புரிதல் வேணும், கண்டிப்பாக புரிதல் வேணும். அவன் வந்து என்னங்க, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவன் வந்து பணம் காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் இங்கே வராங்க. அவன்கிட்ட அவன்கிட்ட நிறைய பணம் இருந்துச்சுன்னா அவன் ஏன் அங்கே போக போகிறான்? பெரிய ஹாஸ்பிட்டல் போவாங்க, பெரிய பெரிய ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்கல்ல. இல்லை இல்லை அது அதுக்கு அந்த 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 கண்டிப்பாக அந்த
எல்லாருடைய காமன் சிட்டிசனுக்கும் மனசுக்குள்ள இருக்கிறத பணம் இருந்ததுன்னா பிரைவேட்டுக்கு போயிடுவான். அது ஸ்கூலா இருந்தாலும் பிரைவேட் ஸ்கூல்ல பையனை சேர்த்து வச்சு படிக்க வைக்கணும். ஏன் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்னா அவனுக்கு ஒரு இது வருது? இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பாங்க, நம்மளே அட்டன் பண்ணியிருக்கோம். டீன் சொல்லுவார், இது வந்து ஈரான்லேருந்து வந்திருக்காங்க, இவங்க ஈராக்லேருந்து வந்திருக்காங்க, பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்காங்க, ஜெர்மன்லேருந்து வந்திருக்காங்க, இவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து சிக்ஸ் ஹவர்ஸில் பண்ணி முடித்தோம், இந்த டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி அந்த சர்ஜரி பண்ணோம் அப்படின்ட்டு பெருமையாக பேசுவாங்க, ப்ரெஸ் ரிலீஸ்லாம் கொடுப்பாங்க.
ம்
அப்படிப்பட்ட உலக தரமான எல்லாருக்கும் சவால் கொடுக்கக்கூடிய இருக்கிற அரசு மருத்துவமனைகளுக்கு அரசியல்வாதிகள் யாருமே போறது இல்லையே, இதை யாரும் கேட்கறது இல்லையே. அவங்களுக்கு சின்னதா ஒரு மெடிக்கல் செக்அப்னா கூட இதை பத்தி பேசுற எல்லா தலைவர்களுமே, திராவிட கட்சிகள் மட்டும் இல்லை, எல்லாருமே எல்லாருமே போறது பிரைவேட் மருத்துவமனைகள் தானே. இவங்க ஒரு எடுத்துக்காட்டா இவங்க வந்து தங்கலாம்ல, ஒரு கக்கன் மாதிரி ஒரு அரசியல்வாதியை நம்ம தேட வேண்டியதா இருக்குல்ல.
இது நம்ம நிறைய விஷயம் இதை தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆஹ் அதுக்கு சொல்யூஷனே இல்லைல்ல.
ஆனால் அதுக்கு எதுவும் மாறுபட்ட மாதிரி இல்லையே.
இவங்க அதுக்கு வந்து முன்னெடுத்து செல்லணும்ல.
ஒரு இது எல்லாம் அதான் இந்த
இப்போ ஜிஹெச் வந்து நல்லா இருக்கு நீங்க சொன்னீங்க, அந்த சிசேரியன்ற விஷயமே ஜிஹெச்ல கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை, அதுதான் அதான் சொல்ல வரேன். இப்போ இப்படி இப்படி இருக்கிற ஒரு சூழலில் இப்படியும் ஒரு நல்ல விஷயம் இங்கே இருக்குங்க.
ம்
அதாவது எனக்கு தெரிஞ்சு வந்து நம்ம எக்மோர் ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்க, இந்த குழந்தை பிரசவ ஹாஸ்பிட்டல் பெஸ்ட் ஹாஸ்பிட்டல். எல்லாருமே நான் பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திராலாம் வந்து இங்கே வந்து பார்க்குறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் சொன்ன மாதிரி அதாவது சிஸ்டர் இல்லாமல் சிஸ்டர் இல்லாமல் நல்லா சுகப்பிரவேசமாக கண்டிப்பாக நார்மல் டெலிவரி பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
நார்மல் டெலிவரி தான்.
அதெல்லாம் குறை சொல்லக்கூடாதுங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் நல்லா தாங்க இருக்குது. மருத்துவர்களும் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். எப்பா ஒன்றும் இல்லைப்பா, நல்லபடியாக சரியாயிடும், இந்த மாத்திரை சாப்பிட்டு மாத்திரை பத்து நாள் ஆகும், என்ன விஷயம். இப்போ டாக்டரே வந்துட்டு டேரெக்டாக வந்து பேஷண்ட்டை பேசக்குள்ள பாதி நோய் போயிடுங்க, பாதி நோய் போயிடும். நீ முதல் doctor சந்திக்க விட மாட்டேங்கிறாங்களேங்க, அதாங்க சிக்கலுக்கு. இப்போ doctor சந்திச்சாலுமே தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறது கிடையாது.
இவங்க சொல்ற இன்னொரு விஷயம், அதையும் நம்ம ஏன்னா நம்ம பப்ளிக் சைடு செய்கிற தவறுகளை சொல்கிறோம். இப்போ வந்து doctor சொல்கிறாங்க மன உளைச்சல்ல இருக்காங்களாம், இப்போ இவங்களோட வேலையே அதுதான்.
கண்டிப்பாக.
அரசாங்கம் நல்ல சம்பளம் கொடுக்குது, ஓகேவா? நீங்கள் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் போனீங்கன்னா அவங்களோட ரெஸ்ட் ரூம் ஒன்று இருக்குல்ல, நிறைய இடத்துல ரெஸ்ட் ரூம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது வந்து அரசு பரிசீலனை செய்யும், கவனிக்கும். அந்த ரூம்குள்ளே போய் நீங்கள் அவங்கள கூப்பிட்டுற முடியுமா? முதல்ல நான் சொல்கிறேன், அந்த பக்கம் போனீங்கனாலே அவன் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவான். அந்த வெளியில இருக்கிற கமாண்டர் எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இவங்க சொல்றாங்க இவ்வளோ மன உளைச்சல்ல நாங்கள் வேலை செய்கிறோம், இதை விட அதிகமான மன உளைச்சல்ல காசு இல்லாமல் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போனால் நம்மளால முடியலன்ற அந்த மன உளைச்சல்ல தான் வந்து அவன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் doctor ரெண்டு வார்த்தை பேச மாட்டாரா?
எங்கே அவங்க ஓய்வு எடுக்கிற அறையில்
ஒன்றும் இல்லை, கவலைப்படாத. எடுத்தோன்னே யார் யா எடுத்தோன்னு இப்படிதான் கேட்பான், யார் யா உன் பேர் என்னய்யா, இப்படிதாங்க கேட்குறாங்க. சார் அவனும் ஒரு மனுஷன் தானே, நீ படிச்சுட்டன்றதால உன்னை விட அதிகமாக படிச்சவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இல்ல பெரிய பெரிய தலைவர்கள் யாரையாவது தவறா அப்படி பேசிருக்காங்களா?
அவரோட இது வேறு.
இவர்கள் ஒன்றும் தேவ தூதர்கள் இல்லைல்ல, கரெக்டா?
நம்ம நம்ம நினச்சிக்கிறோம்ல.
இல்ல இவங்க துப்பாக்கி வேணும்னு கேட்கறது தவறான விஷயங்க இது.
இல்லை, அதாவது மருத்துவர் வந்து இறைவனுக்கு சமம்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
ம்
அதாவது ஆஸ் அ பப்ளிக்காக டாக்டர்கிட்ட போய் நான் வைத்தியம் பார்க்கறதுக்கு முத கொண்டு அவன் அந்த அட்மிட் ஆகி வெளியில் வர வரைக்கும் அவங்க தான் வந்து நம்மளுக்கு கடவுளாக நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்போது கடவுள் வந்து
இல்ல வெளியில வந்து வீட்டுக்கு வந்தோன்னா எவ்வளவு நாள் இருக்குமோ அந்த கடவுளை தான் நம்ம தெய்வமா மதிக்கிறோம்.
கண்டிப்பாக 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 இது ஒன்றும் இல்லை ஜோடி, இது வந்து ஒரு சின்ன மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். இந்த இந்த பிரச்சனை வரத்துக்கான காரணமே வந்து டாக்டருங்க தெளிவாக வந்து நோயாளிகிட்ட எப்பா இதுதான் பிரச்சனை உனக்கு, இந்த மாதிரி சரியாக போயிடும், கவலைப்பட வேண்டாம், உனக்கு இதெல்லாம் போயிடும். நடுவில் இருக்கவங்களை பேச விட தான் தப்பு. இங்கே doctor நோயாளி ரெண்டு பேருக்கும் கரெக்டாக இருக்கணும். அல்லது வேற ஒரு doctor, இப்போ ஒரு ஹெட் doctor இருக்கார், சீஃப் doctor இருக்கார், இல்லைன்னா வந்து டியூட்டி doctor வந்துருப்பாங்க.
இல்ல இப்ப எத்தனை ஊர்ல டார்ச் லைட்ல ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ
அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து doctor வந்து வாட்ஸ்அப்ல வீடியோ காலில் வந்து அங்க இருக்கிறவங்கள செவிலியர்களை வச்சு யாரை வச்சு தையல் போடுறது, இது எத்தனை எத்தனை இடத்துல நடக்குது. இவங்க எங்களோட டியூட்டி டைமை கொஞ்சம் அதை கட் அடிச்சுட்டு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்றதுல யார் பார்க்குறாங்க? இனி பப்ளிக் இதெல்லாம் எடுத்து போட்டாங்கன்னா என்ன நினைப்பீங்க? ஒரு சின்ன பையன் doctor ப படிச்சுட்டு இருக்கிறான், doctor ப்ராக்டிஸ் பண்ணான்னு தெரியல, அவன் வந்து ஒரு இது ரீல்ஸில் போடுறான், நான்லாம் வேற மாதிரி அந்த ஒரு ஒரு பேஷண்ட்டை வந்து அப்படி மிரட்டுற மாதிரி, அவன் ஏதோ மிரட்டுற மாதிரி திரும்ப நாங்கெல்லாம் அந்த doctor கிடையாது வேற மாதிரி. இது இது இவங்களோட கான்செப்ட். பார்க்குற பப்ளிக் என்ன நினைப்பாங்க, சரி இவங்க பாட்டு பாடுறாங்க, டான்ஸ் போடுறாங்க, ரீல்ஸ் போடுறாங்க.
அவர் அவர் ஒரிஜினல் doctor, அவர் அந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்ட ஒரிஜினல் doctor
ஆ ஒரிஜினல் doctor தம்பி, ஒரிஜினல் doctor அவரு.
இல்லை, அப்படி ஒரிஜினல் doctor தான் இப்படி போட்டிருப்பாரா?
அவர் தம்பியோட நாலேஜ் அந்த அளவுக்கு இருக்கு.
நாலேஜ் அதை பார்த்தேன்.
அதாவது இன்னொரு ஒரு லேடி doctor போடுறாங்க, நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, வந்தாலும் ரீல்ஸ் போடுறாங்க, டான்ஸ் போடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இது எதுவுமே இல்லாத காலத்தில் எத்தனை பேர் வேலை செஞ்சுருக்காங்க, எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ கஷ்டமான கேசஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஜிஹெச்சில் எத்தனை சரியான டா எல்லாருமே சூப்பர் மருத்துவர்கள்ங்க. இவர்களுக்கு வந்து சின்னதாக ஒரு மைல்டாக இவங்களுக்கு தான் வந்து கிளாஸ் எடுக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றும் இல்லை பாஸ், முடிஞ்சிடுச்சு. ஒரு பிரச்சனைன்னு வர்றவனுக்கு அது வெதர் it's police ஸ்டேஷனோ இல்லை ஹாஸ்பிட்டலோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க.
ஒரே வார்த்தை.
ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. சக மனிதனை மனிதனா நேசிச்சாலே எந்த பிரச்சனை வராது.
ஏன்பா இவ்வளோ நாள் எத்துன்னு வர்றேன், என்னது இது, என்ன சாப்பிட்டான் நைட்டு, ஏ கஷ்டம் அதுவா.
ம்
சி அவருக்கு டாக்டருக்கு ஆயிரத்தெட்டு பிர doctor சைட்லேருந்து பேசுகிறேன், ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது.
இது
இது மாதிரி நூறு பேஷண்ட்டை பார்க்குறேன், எல்லார்கிட்டையும் அன்பா பேச முடியாது. அன்பா பேசுவார்னு நினச்சி தாங்க உங்ககிட்ட வரேன்.
இல்லை, நோய் தீர்ந்துருந்தான் வராங்க. இது அந்த அதாவது இந்த doctor கையில் இங்கே சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இந்த ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டல், இந்த doctor நல்ல doctor அப்படின்னு நம்பிக்கை ஏற்படுத்துறது என்னன்னா உயிர் காக்கும் மருத்துவர் அவங்க. அப்போ அந்த உயிர் காக்கும் மருத்துவர் வந்து ஒரு ஒரு சக உயிரை ஏன் நேசிக்க மாட்டேங்கிறாங்க?
ம்
அதுதான் எங்கள் சிக்கல்.
ம்
இதை நேசிச்ச அவங்க அவங்க ஒன்றும் இல்லை, பரஸ்பர அன்போடு அவங்க வந்து உனக்கு ஒன்றும் இல்லைங்க சரியாக போயிடுங்க, இந்த doctor அப்போ இந்த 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 ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோ, இது இன்னும் இன்னும் பத்து நாள் சரியாக போயிடும், இன்னும் இருபது நாள் சரியாக போயிடும், இந்த மாத்திரை சாப்பிடுங்க, நல்லா நல்லா கவனிங்க, முடிஞ்சு போச்சு.
சொல்ல மாட்டாங்களே.
எப்பா நல்லா கொஞ்சம் கவனிச்சிங்கப்பா, நல்லா இருக்கீங்களா, வாங்கம்மா. ஒன்று ஒரு ரவுண்ட் ஒரு ரவுண்ட்ஸ் வர சொல்ல பத்து பேஷண்ட்டை பேச சொல்லுங்க.
ஆனால் இதே ப்ரைவேட்டில் எப்படி பயமுறுத்துறாங்க, இது ரொம்ப கஷ்டம், இது கட் பண்ணால் அப்படியே கட்டு கட்டு தான், அப்படியே டக்கு டக்குன்னு இந்த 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 இதை எடுக்கணும் அதை எடுக்கணும், எல்லா விஷயங்களை வந்து எடுக்கிறதுக்கான விஷயங்கள் ஜிஹெச்சில் இருக்குது.
கட் ஆமாம், ப்ரைவேட்டாக வேண்டாம்.
இப்போ நம்ம கேட்குற ஒரே விஷயம் என்னன்னா, நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணாமல் நீங்கள் உங்களோட கோரிக்கையை வேற ஒரு முறையில் எடுத்து வைக்கலாம்.
இல்லை, மருத்துவர்கள் அவங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க, அதனால அது இல்லையா?
ஏன்னா உங்களுக்கு சொ நீங்கள் உங்களோட சொந்தக்காரங்க எல்லாருமே பணக்காரா இருக்கலாம், பணக்காரர்களா அல்லாதவர்களும் இருப்பாங்க. எத்தனையோ சொந்தங்கள் வந்து ரோட்ல நிற்பாங்க. காலையில் ஆறு மணிக்கு போனால் ஆறு மணிக்கு போய் ஓபி சீட் எடுக்கிறவன் நாங்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட் டாக்டரை பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது தெரியுமா ஜனங்களுக்கு? ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போகிறவங்க தெரியுமா? அவங்களுக்கு வந்து ஃபோனில் அப்பாயின்மெண்ட்டு, அவங்களும் அத்தனை மணி நிற்கிறோம். இங்கே வந்து ஓபி சீட்டை வாங்குறதுக்கே நான் காலையில் பஸ்ஸை போச்சு ட்ரெயினை போச்சு அந்த ஹாஸ்பிட்டலில் போய் சீட்டை வாங்கி நின்றுட்டு அதை அந்த அதை மீறியும் அங்கே இருக்கிற ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுக்கணும். இதெல்லாம் எப்படி பார்க்குறது?
இல்லை, பப்ளிக் பொறுத்த வரைக்கும் பல நேரத்தில் வந்து பல டென்ஷனில் தான் இருப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து பேஷண்ட்டை சேர்க்க சொல்ல உயிர் பொழைப்பானா பொழைக்க மாட்டானான்ற மாதிரி தான் ஒரு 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 பதட்டத்தில் தான் இருப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு கத்தி குத்து பண்ணுறதுலாம் வந்து தவ தவறான விஷயம், பண்ணவே கூடாது. அதில் ரொம்ப சொல்லுவேன்.
அதுக்காக நீங்கள் துப்பாக்கி கேட்குறது தவறான விஷயம்.
அதே சமயத்தில் அதே சமயத்தில் டாக்டர்ஸு கூட நோயாளியுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கணும் அவங்க. ஆனால் நோயோட பிரச்சனை புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு வந்து உயிர் பொழைக்கணும், உயிர் பொழைச்சுவான், எப்படி தான் உயிர் பொழைச்சுவான்.
புரிஞ்சுக்காமல நாங்கள் படிச்சு வந்திருக்கோம்னு ஒரு கேள்வி கீழே போடுவாங்க.
ஆமாம், இது வேறு. ஸோ அந்த அது அந்த அவன் அது நான் சொல்கிறது வந்து பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன்.
ம்
பப்ளிக் வந்து சேர்த்துட்டோம், அம்மாவை சேர்த்துட்டோம், அப்பாவை சேர்த்துட்டோம், பிழைப்பாங்களா பிழைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பதட்டம் தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கு உண்டான நிவர்த்தியான ஒரு ஒரு ஆலோசனை கொடுத்தாலே இந்த பிரச்சனை வராதுங்க.
அதே மாதிரி இன்னொரு ஒரு இறுதியாக ஒரு விஷயம், அதாவது இந்த நேரத்தில் வந்து அரசியல் தலைவர்களும் அவங்களோட பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக எல்லாரும் பேசுகிறாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இப்போ நேற்று வந்து vijay கூட உடனே வந்து பொத்தாம் பொதுவாக சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பாதுகாப்பு இல்லை, மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை. உடனே எடப்பாடி அவர்கள் அவரவர்கள் ஆட்சி காலத்துல எல்லா விஷயத்திலும் இந்த மாதிரி சம்பவம் நடந்தது. ஆனால் நேற்று நடந்த சம்பவம் வந்து வேற மாதிரி திசை திருப்பலான்னு ட்ரை பண்ணும்போது இதை இமிடியேட்டா வந்து அரசு வந்து சிறப்பாக செயல்பட்டு அதை தடுத்து நிறுத்தி நேற்று சாயந்தரமே வந்து அந்த போராட்டத்தை வாபஸ் வாங்க வச்சிட்டாங்க.
கண்டிப்பாக
இதையும் மீறி தொடர்ந்து நடக்கிறதுன்றதை வந்து வேற இல்லை. ஏன்னா இது வந்து பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து கேட்குறோம். யாருமே இது வந்து பொலிட்டிக்கல் மைலேஜாக பார்க்காதீங்க. அப்படி உங்களுக்கு இது பொலிட்டிக்கல் மைலேஜாக ஆக்கணும்னு பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்களோ இல்லை உங்க குடும்ப உறுப்பினர்களோ உடம்பு சரியில்லாத பொழுது தயவு செஞ்சு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க. அப்போ நாங்களும் நம்புகிறோம், ஓகே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்லா சிறப்பாக வளர்த்துறாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து தனி வார்டு கொடுப்பாங்க, உங்களை ஸ்பெஷலாக பார்த்துப்பாங்க. அதையும் நம்பி நீங்கள் வரமாட்டீங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போவீங்க. பட் பப்ளிக் வந்து சேஃபாக இருக்கணும். இந்த நடந்த சம்பவம் வந்து கண்டிக்கத்தக்கது, அவனுக்கு வந்து தண்டனை கிடைக்கும், அதற்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து டாக்டர்ஸை நம்பி வர்ற விளிம்பு நிலை மக்களாகட்டும், மிடில் கிளாஸ் மக்களாகட்டும், எல்லாருமே எதிர்பார்க்கறது ஒரு கனிவான இந்த நோய் உங்களுக்கு சீக்கிரம் சரியாயிடும், குணமாயிடும் அப்படின்னு நீங்க வந்து கேரண்டியா கூட சொல்ல வேணாம். ஆனா ஆறுதலா பேசினா அவன் ஆறுதலா வந்து ஓகே doctor சார் சொல்லிட்டாரு, அவன் தைரியமா இருப்பான். ஏன்னா காசு இல்லாம தானே அவன் வரான் அவன்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அதுதான் அதுதான் அதுதான்.
ஸோ இது மாதிரி வந்து இதுதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். உங்களோட அழகான ஆழ்மையான கருத்துக்களை பதிவு செய்தவங்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.